சண்டே ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து thalakari குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு மட்டன் கடையில் வந்து நீங்கள் thalakari வாங்குறப்ப வந்து அதில் இருக்க எலும்பெல்லாம் தனியாக கழிச்சிட்டு வெறும் சதைப்பகுதி மூளையும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து தலைக்கறியில் வந்து ஒரு மூளையை மட்டும் தனியாக வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுங்க. அது வந்து நம்ம பின்னாடி சமைக்கலாம். இந்த தலைக்கறியில் வந்து தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு thalakari வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி கழுவி நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ஒரு கொத்தமல்லி மூணு ஸ்பூனு, சீரகம் மிளகு ஒவ்வொரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூனு அரிசி, ஒரு ஸ்பூனு வந்து சோம்பு இது எடுத்துக்கங்க. காரத்துக்கு தகுந்த வரமிளகா, தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி. அடுப்பு பற்ற வச்சு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. கொத்தமல்லி மூணு ஸ்பூனு, சீரகம் மிளகு, அரிசி, சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்து கருக்காமல் வறுத்துட்டு கடைசியாக வந்து வரமிளகா சேர்த்து தனியாக எடுத்து வச்சுங்க. அதே பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் வந்து ஒரு நிறையா எடுத்துங்க, இஞ்சி பூண்டு. ஃபஸ்ட்டு எண்ணெயில் வந்து சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி வதக்கி அதை வந்து தனியாக எடுத்து வச்சுங்க. நல்லா ஆறட்டும். நம்ம வந்து பெரிய மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி, அரிசி, சீரகம், மிளகு, பட்டை, கிராம்புலாம் வதக்கணும் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு நல்ல ரெண்டு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி மூடி போட்டு அரைச்சி வச்சுங்க. தாளிக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுங்க. அடுப்பு பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு அரிஞ்சு வச்ச தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. நல்லா கொலையை வதக்குனதுக்கப்புறம் இந்த கழுவி வச்ச thalakari ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் அரைச்ச மசாலா மசாலா நல்லா கிளறி விட்டு நமக்கு வந்து தேவையான அளவு வந்து நம்ம கல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மீதி இருக்கிற மசாலா தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. இன்னொரு அடுப்பில் வந்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை இது வந்து இந்த thalakari குழம்புல வந்து தாளிச்சு விட்ருங்க. மூடி போட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா தலைக்கறிலாம் வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தூவி இறக்குங்க. குழம்பு வந்து சூப்பராக இருக்கும்.